ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம banana sweet cutlet எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம நேந்திரம் பழத்தில் செய்ய போகிறோம். இது ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்டானது. இது செய்கிறதுக்கு நான் நாலு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த நேந்திரம் பழம். இதை நுனியை நம்ம கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை ஒரு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு சூடு ஓரளவு ஆறணுன்னா நம்ம உரிச்சுக்கலாம். தோலை உரித்து மசிச்சுக்கணும். நல்லா இதை மசிச்சு விட்டுக்கலாம். நேந்திரம் பழம் ரொம்ப ரொம்ப டேஸ்டானது, ரொம்ப சத்தானது. இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா உடல் மெலிஞ்ச குழந்தைங்க நல்லா உடம்பு நல்லா வரும். இந்த வேக வச்ச நேந்திரம் பழத்தோட ஒரு ஒன்றே கால் கப்பு அளவு வறுத்த அரிசி மாவு, பச்சரிசி மாவு கலந்துக்கலாம். இது வந்து வீட்டிலே தயார் பண்ணது. பச்சரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நிழல் உணத்தெல்லாம் உணர்த்தி மிக்சியில் நல்லா அரைச்சி சலிச்சு வறுத்து வச்சுக்கணும். அந்த அரிசி மாவு தான் இது. அது புட்டுக்கு இந்த மாதிரி பலகாரங்களுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அரிசி மாவும் நேந்திரம் பழத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ ஒரு பேனில் நெய் ஊற்றிக்கலாம். அதில் முந்திரி பருப்பு, திராட்சை வற்றல், ஏலக்காய் மூணு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். இதோட ஒரு அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நேந்திரம் பழத்தையும் அரிசி மாவையும் பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து நல்லா உதுத்தி விட்டுறலாம். உதுத்தி விட்டு ஒன்றோட ஒன்று நல்லா சேர்றபடிக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இதை மாதிரி உருண்டைகளாக உருட்டி cutlet ஷேப்புக்கு நல்லா ரவுண்டாக பண்ணி வச்சுக்கலாம்.
இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் இருந்தால் வீட்டில் அதை எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரெட் க்ரம்ஸ் வச்சுக்கலாம். காய்ச்சின பால் வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க கட்லெட்டை பாலில் டிப் பண்ணி அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்குது இல்லைங்களா, பொடி பண்ண கார்ன்ஃப்ளேக்ஸ், அதில் நம்ம புரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் எல்லா கட்லெட்டையும் பாலில் டிப் பண்ணி கார்ன்ஃப்ளேக்ஸில் புரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்சோடனே நம்ம செஞ்சு வச்சுருக்க கட்லெட்டை எடுத்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். ஒரு பக்கம் வெந்தோன்னே ரெண்டாவது பக்கத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு cutlet உங்கள் குழந்தைங்களுக்கு. இது ஸ்வீட்டாக இருக்கனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான cutlet, மழை நேரத்துக்கு உகந்த அருமையான cutlet உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பானுஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு மிக்க நன்றி.